எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சோற்று கற்றாழை மோர். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ஸோ இதோட மருத்துவ பயன்
என்ன, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். aloevera ஜூஸை பற்றி நம்ம கேள்விப்பட்டோம்.
கற்றாழையில் வந்து மோர் கலந்து நம்ம எப்படி ஒரு ரெசிபி ரெடி பண்ணுறது, அதனால் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாகவே வந்து aloevera வில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸும் அதிகமாக இருக்குது, வைட்டமின் சி, இ, B9 இருக்குது, B12 இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, கால்சியம், காப்பர் இருக்குது, இன்னும் எக்கச்சக்கமான சத்துக்கள் வந்து இந்த சோற்று கற்றாழையில் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். இது நார்மலாக வந்து இந்த கற்றாழையை வந்து இப்போ ஜூஸாக பயன்படுத்தும் போது diabetes வந்து நல்லாவே கண்ட்ரோல்ட் ஆகுது. அதே மாதிரி blood cholesterol அதிகமாக உள்ள blood cholesterol வந்து எனக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களாம் வந்து இதை பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. மெயினாக வந்து கற்றாழை வந்து கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேன்சர் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு, அதை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹார்ட்டோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கிறதுக்கும் வந்து இந்த கற்றாழை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சரி, ஓகே, இதை வந்து மோரில் கலந்து குடிக்கும்போது என்ன மாதிரி நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் மெயினாக. ஸோ மோரில் கலந்து குடிக்கும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். நார்மலாகவே வந்து நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய வயிறு ரிலேட்டடாக எந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம தயிரோ இல்லை மோரோ இதுதான் வந்து நம்ம மெயினாக சாப்பிடுவோம். ஸோ அதனால தான் வந்து இதை மோரில் கலந்து குடிக்கும்போது வயிற்று பிரச்சனைக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறேன். ஸோ வயிற்று புண் பிரச்சனை உள்ளவங்க, acidity ப்ராப்ளம் சில பேருக்குலாம் ரொம்ப சிவியராக இருக்கும், கொஞ்சம் சாப்பிட்டாலே வந்து எதிர்கழிச்சிக்கிட்டே இருக்கும். அது சிவியர் ஆச்சு அப்படின்னாலே வந்து அதை gerd அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு போய் தள்ளிடும். ஸோ அது வந்து இன்னும் ஒரு முற்றிய நிலை அப்படின்னே சொல்லலாம். acidity வந்து முற்றி போச்சு அப்படின்னா அது gerd அப்படின்னு சொல்லுவாங்க. So irritable bowel syndrome, so இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே வந்து இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. நம்முடைய வயிற்றை வந்து நல்லாவே குளிர்விக்குது. ஸோ அதனால தான் இது ரெகுலராக எடுக்கும்போது வயிற்று புண்ணுலாம் சீக்கிரமாக ஆற ஆரம்பிக்கும். ஒரு 48 நாள், ஒரு 48 days மட்டும் நம்ம இதுக்கு ரெகுலராக வந்து நம்ம எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது குணமாகிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நார்மலாக இந்த சோற்று கற்றாழையை வந்து kumari அப்படின்னு சொல்லுவாங்க. kumari அப்படிங்கிறது ஒரு பெண்ணு குறிப்பிடுறது தான். ஏன் அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த aloevera வந்து சரி பண்ணுது. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து kumari அப்படிங்கிற ஒரு பேரும் வச்சுருக்காங்க. ஸோ menstrual cycle வந்து ரெகுலேட் பண்ணக்கூடியது, நார்மலைஸ் பண்ணக்கூடியது. அதாவது சில பேருக்கு வந்து இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இர்ரெகுலராக இருக்கிறத வந்து ரெகுலர் ஆக்கும். ஸோ எவ்ரி மந்த் வந்து அந்த 28 சைக்கிளோ இல்லை 30 days சைக்கிளோ வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருந்து பீரியட்ஸ் ரெகுலராக வர்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி கருப்பை புற்று வராமல், அதாவது யூட்ரஸில் வந்து கேன்சரோ இல்லை fibroids ஓ இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுலையும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். யூட்ரஸை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது, ஒரு பெஸ்ட் யூட்ரைன் டானிக் அப்படின்னே கூட சொல்லலாம். ஹார்மோன்ஸையும் நல்லா ரெகுலேட் பண்ணக்கூடியது. ஸோ hormonal imbalance இருந்தாலும் யூட்ரஸில் இந்த பிசிஓடி பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ ஹார்மோன்ஸை நல்லாவே ரெகுலேட் பண்ணக்கூடியது. ஸோ இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. பட் இதை மோரில் கலந்து குடிக்கிறதுனால இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சோற்று கற்றாழை கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதை எடுத்து தோல் எல்லாத்தையும் சீவிடுங்க. உள்ளே வந்து ஒரு சோறு மாதிரி கிடைக்கும், அதாவது ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க, சோற்று பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு 6லேருந்து 7 முறை வந்து நல்லா தண்ணியில் அலசிடுங்க. நல்லா அலசிட்டு அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிர், பசுந்தயிராக இருந்தால் ரொம்ப நல்லது, தயிரையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்துப்பு கொஞ்சம், ஜீரக பொடி, அப்படி இல்லைன்னா ஜீரகம் தேவையான அளவு அதில் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தண்ணியும் ஊற்றி நல்லா அரைங்க. ஸோ அந்த aloevera, தயிர் எல்லாமே நல்லா அரைப்படும். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு அது வந்து ஒரு நீர்மோர் மாதிரி தான் கிடைக்கும், தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கும் போது. ஸோ அந்த மோரை காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 48 நாள் காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. ரொம்ப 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 நல்லது. நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனையும் சரியாகும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் சரி, யூட்ரஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் நான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, தாராளமாக இந்த சோற்றுக்கற்றாழை மோரை வந்து குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப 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 நல்லது. இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஒரு மெடிசன் கூட சொல்லலாம், ஃபுட்டுன்னே கூட சொல்லலாம். ஸோ நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் சொன்ன இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.